ஹலோ, இன்றைக்கி உங்களுடைய சோல் பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. அதனால் சில மெசேஜஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சோல் பற்றி. நம்பர் 14, நான் ஃபர்ஸ்ட் கார்டு எடுக்கும்போதே நம்பர் 14, நம்பர் 14. உங்களுடைய சோல் இன்னைக்கு ஃபிட் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபிட் ஆகலை, உங்களுடைய சோலில் ஃபிட் ஆகலைன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த டாப்பிக்கில் ஏதோ சம்திங் அன்ஈஸி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் ஃபிட் ஆகலை, சில விஷயங்கள் வந்துட்டு ஏதோ தெரிஞ்சிக்க கூடாது, சில விஷயங்கள் நீங்கள் ஏதோ சம்திங் இருக்குது. உங்களுடைய சோல் பர்பஸ் வந்துட்டு சடன் அவேக்கனிங் உங்களுக்குள்ளே ஏற்பட்டு அந்த அவேக்கனிங்னால தான் உங்களுடைய சோல் பர்பஸ், உங்களுடைய சோல் என்ன மாதிரியான சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வரணும், புதுசாக பண்ணணும்னு சொல்லி நீங்கள் தேடுதல் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. சில பேர் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டிங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நீங்கள் அதுலேருந்து கற்றுக்கிற மாதிரியும் புரிஞ்சிக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. 11414 சிக்னிஃபிகண்ட். இது உங்களுடைய பாஸ்ட் லைஃப் சோல் பர்பஸ் சில பேருக்கு. சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் அவங்களுடைய ஏதோ சில விஷயங்கள் அவங்க க்ரியேட் பண்ண ஒரு விஷயம் உங்களுக்கு புதுசாக நீங்கள் உங்களுடைய இப்போ இந்த லைஃப் டைமில் உங்களுடைய லைஃப் பர்பஸாக சேஞ்ச் ஆகுற மாதிரி சில விஷயங்கள் புதுசாக மலர்ந்து வர மாதிரி இருக்குது. உங்களுடைய ஆன்செஸ்டர் அந்த மாதிரியான ஒரு விஷயம், புதுசாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய சோலுக்குள்ளே வந்துட்டு ஒரு நியூ சோல் உங்களுக்கு கூட சேஞ்ச் ஆன மாதிரி மாறின மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்கு. புதுசாக ஏதோ ஒரு விஷயம் அவேக்கனிங் வந்திருக்கு உங்களுக்குள்ள. நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் உங்களுடைய சோல் ஏதோ ஒரு விஷயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த விஷயத்தை மட்டுமே வேணும் வேணும்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. இந்த விஷயம் சடனாக நடந்துட்டுருக்கு சில பேருக்கு. சில பேருக்கு நடக்கிறதா இருக்கலாம், இனி நடக்கிறதா இருக்கும் சில பேருக்கு. ஓகே, கண்டிப்பாக இது உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் கனெக்ஷன் சில பேருக்கு இருக்குது. அந்த அந்த சில விஷயங்கள்னால ஒரு புது விதமான இப்போ உங்களுடைய டைம், இந்த டைம் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு புரிதல், ஒரு அவேக்கனிங் உங்களுக்குள்ளே வரணும்னு சொல்லிகிட்டே இருக்குது. ஆல்ரெடி இது வந்து எழுதப்பட்டது, ஆல்ரெடி இது வந்துட்டு ஆல்ரெடி உருவாக்குனது. இந்த மாதிரி டைமில், இந்த சுச்சுவேஷனில், இந்த பர்சனுக்கு என்னோட அவங்க இந்த மாதிரி அவங்களோட ஏதோ ஒரு விஷயம், உங்களுடைய ஆன்சஸ்டர் அவங்களுடைய ஏதோ ஒரு விஷயம், ஒரு கிஃப்ட் உங்களுக்கு பாஸ் டவுன் பண்ணுறாங்க. ஓகே, கண்டிப்பாக பாருங்கள். நம்பர் 1, லவ் பிகின்ஸ். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு விஷயம் புதுசாக அவேக்கனிங் ஆகிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக அவேக்கனிங்.
ரெயின்போ, உங்களுடைய ஆன்சஸ்டர் உங்களுக்கு கை மாத்துற மாதிரி, அவங்க வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. அவங்களுடைய ஏதோ ஒரு கிஃப்ட், ஏதோ ஒரு விஷயம், ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அவங்கக்கிட்ட இருந்து. இப்போ அந்த விஷயத்துக்கான ஒரு நியூ எனர்ஜி, ஒரு நியூ ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே உருவாயிருக்கு. ஒரு அவேக்கனிங் உங்களுக்குள்ளே உருவாகி இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து உங்களுடைய மைண்டில் அந்த ஏதோ சடனாக ஸ்டார்ட் ஆன ஒரு விஷயம் உங்களுடைய ஏதோ ஒரு ஃபுல், எப்படி சொல்கிறதுனா, டோட்டலி உங்களை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுடைய ஃபோக்கஸாக இருக்கட்டும், உங்களுடைய மைண்ட், பாடி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் எனர்ஜி, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒரு சில விஷயங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே புதுசு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே ஏதோ வந்த மாதிரி, ஏதோ சில விஷயம் டோட்டல் டிஃப்ரெண்ட் திங்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறீங்க உங்களுக்குள்ள. கண்டிப்பாக பாஸ் டவுன், கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பாஸ் பண்ணுறாங்க. உங்களுடைய சோல் பர்பஸ் என்னன்றது நிறைய பேர் இப்போது கிளியராக புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. சில பேர் உங்களுக்கு இன்னும் அந்த கிளாரிட்டி இல்லைன்னா இனி உங்களுக்கு அந்த அந்த கிளாரிட்டி உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு லைஃப்பில் வரும். உங்களுக்கு ஆன்சஸ்டர்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ், கிஃப்ட், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய சோல் பர்பஸ் இப்போ தான் சில பேருக்கு அந்த அவேக்னிங் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆச்சு, ஆனால் கிளியராக உங்களுக்கு புரியாமல் இருந்தது. உங்களுடைய சோல் பர்பஸ் என்ன, நீங்கள் இந்த லைஃப் டைமில் உங்களுக்கான ஒரு, எல்லாருக்குமே ஒரு பர்பஸ் இருக்கும். நம்ம இந்த லைஃப் டைமில் நம்ம பண்ணுறதுக்கு உங்களுக்கான பர்பஸ் என்னன்றது நிறைய பேர் வந்து நீங்கள் தேடி இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் ஆரம்பித்து வச்ச ஒரு சின்ன விஷயம் உங்களை வந்து இப்போ ஒரு பெரிய லெவலில் ஒரு சில விஷயங்கள் உங்கள் மைண்டில் வந்துட்டு புதுசாக அவேக்கனிங் ஆகிட்டு நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண அந்த சின்ன விஷயம் இப்போ ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு உங்களுடைய லைஃப்பில். கண்டிப்பாக இதுவும் சில விஷயங்கள் உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறாங்க. சில விஷயங்கள் உங்ககிட்ட பாஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சில பிளெஸ்ஸிங்ஸ், சில கிஃப்ட்ஸ், ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு பாஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக sure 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 sure.
கண்டிப்பாக பாஸ் பண்ணுறாங்க உங்களுடைய எல்லா கார்ட்ஸ் கன்ஃபர்மேஷன் மேலே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லா கார்ட்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ் டவுன் ஆகிடுறாங்க. கோ இனிமேல் உங்களுக்கு லைஃப்பில் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தேடி நிறைய விஷயங்கள் போகிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரியும் இருக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி இன்னும் டீப் டீப் டவுன் நீங்கள் வந்துட்டு தேட ஆரம்பிப்பீங்க. நிறைய விஷயங்கள் புரிஞ்சுப்பீங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய நிறைய விஷயங்கள், டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஏன் என்னோட கொஞ்ச நாளாகவே நான் ஒன்று சொன்னால் என்னோட வேறு மாதிரி தெரியல. கண்டிப்பாக சில விஷயங்கள், புது விஷயங்கள் உங்கள் லைஃப்பில், உங்களுடைய லைஃப் சேஞ்சிங் விஷயத்தில் இதுவும் ஒரு விஷயமாக தான் இருக்குது. உங்களுடைய soul purpose number 6 7 continues. 6 7 8 6 7 8 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் நம்பர் 6 7 8. 76 யாருன்னா டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம். 45 உங்களுடைய ஏஜாக இருக்கலாம். 49 50 உங்களுடைய ஏஜாக இருக்கலாம். 51 சில பேருக்கு 49 47 37 உங்களுடைய ஏஜாக இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம், நியூ திங் உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுடைய லைஃப்பை பாஸ் பண்ணுறாங்க. ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், கிஃப்ட்ஸ், உங்களுடைய லைஃப் பர்பஸ் பற்றி சில விஷயங்கள் இன்னும் கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க நிறைய விஷயங்களை. உங்களுடைய சக்ராஸ், உங்களுடைய மெயின் தேர்ட் ஐ, உங்களோட தேர்ட் ஐ, உங்களோட வந்து க்ரௌன் சக்ரா இன்னும் அதிகமான ஒரு ஆக்டிவ் மோடில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த கிஃப்ட் ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷல், ரொம்ப ஒரு பெரிய லெவல் கிஃப்ட். சில பேர் வந்துட்டு மேபி ஸ்பிரிச்சுவல் பர்சன் அதிகமாக இங்கே இருக்கிறீங்க. சில பேர் வந்துட்டு இந்த விஷயமாவே நீங்கள் அதிக காலமாக நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆல்ரெடி சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிற பர்சன்ஸ் நீங்கள் உங்கள் லைஃப்பில். சில பேர் வந்துட்டு உங்களுடைய மாந்திரீகம் அந்த மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்காக நிறைய விஷயங்களை நீங்கள் தேடிட்டு இருக்க பர்சனாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் தேடின அந்த ஒரு விஷயம், ஃபுல்ஃபில் ஆகுது. கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகுது நீங்கள் தேடின அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக. வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?
நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்கு, சடனாக ஏதோ சில விஷயம் நடக்குது, புதுசு புதுசாக நடக்குது, சடனாக ஒரு ஒரு அமைதியாக சம்டைம்ஸ் ஆகிடுது. எதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்? Mind games, taking advantage, playing with feelings, string along. நிறைய பேர் மைண்ட் கேம்ஸ் உங்கள் கூட விளையாடுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். உங்களுடைய அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி நல்ல விதமான ஒரு சில விஷயங்களை. இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் டெலீட் பண்ணுறது, நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது நல்லது. ஏன்னா டைம் போயிட்டே இருக்குது. உங்களுக்கான சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன்ற சில விஷயங்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு கொஞ்சம் காலமாகவே. அதனால நிறைய இன்னும் சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள உங்களுடைய சோல், நீங்கள் உங்களோட பாடி வந்து ரொம்பவே ஒரு வீக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். சடனாக உங்களுக்கு வந்துட்டு நார்மல் ஈஸியாக சளி பிடிக்கிறது, ஹெடேக் வருது, பாடி பெயின் வருது, ஸ்டொமக் பெயின் வருது, கொஞ்சம் மயக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி லெவல் சேஞ்ச் ஆகுது. நிறைய விஷயங்கள் அவேக்கனிங்ஸ், நிறைய விஷயங்கள் உங்களோட பாடி ஹேண்டில் பண்ணுறதுனால உங்களுடைய பாடிக்குள்ளே நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது. சில பேர் வந்து சீக்கிரமே சில விஷயங்கள் அஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். யாருன்னா ஒரு விஷயம் சொன்னால் சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகுற மாதிரியாக இருக்கும். இது எல்லாமே ஒரு ரீசன்னால தான். அதனால் எல்லாத்தையும் அதுக்காக நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேணாம்னு சொல்ல, கண்டிப்பாக டாக்டர்கிட்டயே செக்கப் பண்ணுங்கள். நிறைய ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க, மெடிடேஷன்ஸ் பண்ணுங்கள், நெகட்டிவ் பீப்புளை அவாய்ட் பண்ணுங்கள், நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணுங்கள். எது நடந்தாலும் உங்களை சுற்றி எது பேசினாலும் சரி, எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்காமல் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா ரெஸ்ட் எடுங்க. எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது, எல்லாமே சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, 10 10 சிக்னிஃபிகண்ட், 10 10 அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். 12 12 கண்டிப்பாக பார்க்குற மாதிரி இருக்கும். 14 14 4 1 4 1 4 4 1, ஸோ 1441 அந்த மாதிரி நம்பர்ஸும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய மைண்ட் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஜஸ்டிஸ்ன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய லீகல் மேட்டர் சால்வ் ஆகும். டிவோர்ஸ் மேட்டருக்காக நீங்கள் அலைஞ்சிட்ருக்கீங்க, அந்த விஷயங்களும் சால்வ் ஆகும். நிறைய பேப்பர்ஸ் லீகலி நிறைய ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயங்களை பற்றி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் சால்வ் ஆகும். கோர்ட்டுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ரீசன், அந்த விஷயங்களும் உங்களுக்கு சீக்கிரமே சால்வ் ஆகும். நீங்கள் ரொம்ப ரொம்ப காடர். உங்களுடைய பாஸ்ட் ட்ராமா கண்டிப்பாக நீங்கள் ஹீல் பண்ணணும்.
ஏதாவது சில விஷயங்கள் மெமரிஸ் இருக்குன்னா டெலீட் பண்ணுங்கள். எதையுமே நீங்கள் சேர்த்து வச்சுக்காதீங்க. உங்களுக்காக நீங்கள் ஹீல் ஆகணும். நான் சீக்கிரமே நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் விட்டு விலகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில விஷயங்கள் நடுவில் ஒரு பெரிய லெவல் செவுரு எழுப்பி வச்சுருங்க. உங்களுடைய heart chakra, negative people, negative energy, உங்களுடைய பாஸ்ட், உங்கள் எக்ஸ் எதுக்குமே இனி அந்த ஹார்ட்டுன்றது அந்த ஓப்பன் கிடையாதுன்ற மாதிரி நீங்கள் அடைச்சி வைக்கலாம் உங்களுடைய ஹார்ட்டை. கொஞ்சம் டிஃபென்சிவாக இருக்கிற மாதிரி உங்களுடைய எனர்ஜி எடுத்துக்கோங்க. மேபி சில பேர் உங்களோட வலுக்கட்டாயமாக உங்கள் லைஃப்பில் வரணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய பீஸ் குலைக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் தூரம் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அந்த டைம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்ல ரூடாக பிஹேவ் பண்ணுறதும் தப்பில்லை. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், என்ன மாதிரியான ஒரு ஒரு பர்சனாலிட்டி என்ன மாதிரி இருக்கிறீங்களோ அந்த அந்த விஷயங்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும். உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணாதான் வெளியில் நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களுக்கான அந்த சில விஷயங்களை நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்க முடியும். சில விஷயங்களை உங்களுக்கு ஹீலிங் அதிகம் அதிகம் தேவைப்படுது. செல்ஃப் அவேர்னஸ் கண்டிப்பாக தேவை லைஃப்பில். ஓகே, ஏதாவது அடிக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளில வரதுக்காக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இதுதான் உங்களுக்கான மெசேஜஸ். யாருக்கு மெசேஜ் எப்படி ரெசனேட் ஆச்சுன்றது கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய அவேக்கனிங், நிறைய எனர்ஜி உங்களை விட்டு ட்ரைன் ஆகிற மாதிரியும் இருக்கும், வர மாதிரியும் இருக்கும். எதுவாக இருந்தாலும் மைண்ட் ஃப்ரீயாக, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா டோட்டலி ஒரு நியூ ஒரு வேர்ல்டு, ஒரு நியூ பர்சனாக நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கீங்க. டோட்டலி உங்களுக்குள்ள ஒரு நியூ எனர்ஜி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதனால் ரொம்ப சென்சிட்டிவ் இருக்குது உங்களுடைய பாடி, உங்களுடைய சாக்ராஸ் எல்லாத்தையும் பாதுகாத்து வைங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் சிக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சேட் மோடில் இருக்காதிங்க. சம்டைம்ஸ் எனர்ஜி சேஞ்ச் ஆகும்போது கொஞ்சம் சடன் சேட் ஆகுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களை மைண்டில் வந்து ஏதோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சால்வ் ஆகும். அதனால் மைண்ட் பாதுகாத்துக்கோங்க. சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான மெசேஜஸ். நிறைய new new passions, new creativity ideas, new creativities, நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே வருது. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ், நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே இப்போது எடுத்துகிட்டு வர்றது ஒரு ஒரு அபண்டண்ட்டான சில விஷயம். சில பேருக்கு பணமாக இருக்கலாம், சில பேருக்கு நாலேஜாக இருக்கலாம், சில பேருக்கு உங்களுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு அபண்டண்ட்டான சில விஷயங்கள்.
ஆரேஞ்சுன்றது அதிகமாக இருக்குது. ஆரேஞ்ச் உங்களுடைய சோலார் பிளெக்ஸஸ் சக்ரா, உங்களுடைய சோலார் பிளெக்ஸஸ் சக்ராவில் வந்து கண்டிப்பாக சில விஷயங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் கொஞ்சம் அலைன் பண்ணுங்கள். ஆரேஞ்ச் ரெட்டுன்றது அதிகமாக இருக்குது. அந்த உங்களுடைய சக்ராஸ் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்கள், அலைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் புதுசாக நடக்கிறதுனால நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, take care, God bless.